ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்காரம். எங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றி பார்க்கலாம். கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. கவிதையில் சிறந்து விளங்கியதற்காக இவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. நவீன தமிழ் கவிஞர்களின் முன்னோடியாக திகழ்ந்த இவர் தமிழ் மொழியில் சிறந்த இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் மகாகவி என்ற புனைப்பெயரை கொண்டு அறியப்படுகிறார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது தேசபக்தியை தூண்டும் பாடல்கள் இவரது படைப்புகளில் அடங்கும். பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கெதிராகவும் போராடினார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் திருநெல்வேலி மாவட்டம், இன்றைய தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் பிறந்த பாரதி தனது ஆரம்ப கல்வியை திருநெல்வேலி மற்றும் வாரணாசி ஆகிய இடங்களில் பயின்றார். இவர் சுதேசமித்ரன், தி இந்து, பாலபாரதா, விஜயா, சக்கரவர்த்தினி மற்றும் இந்தியா உள்ளிட்ட பல இதழ்கள் மற்றும் செய்தித்தாள்களில் எழுதி வந்தார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, பதஞ்சலி, யோகசூத்திரம் தமிழ் மொழிபெயர்ப்பு, பகவத்கீதை தமிழ் மொழிபெயர்ப்பு, சின்னஞ்சிறு கிளியே, விநாயகர் நான்மணி மாலை, விடுதலை பாடல்கள் மற்றும் புதிய ஆத்திச்சூடி உள்ளிட்ட பல நூல்கள் மற்றும் பாடல்களை இயற்றியுள்ளார். இந்தியாவிலேயே முதல் முறையாக நாட்டுடைமையாக்கப்பட்ட இலக்கியம் பாரதியாருடையதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் அரசாங்கம் பாரதியை கைது செய்ய ஆணை பிறப்பித்ததால் இவர் பிரெஞ்சு கட்டுப்பாட்டில் இருந்த பாண்டிச்சேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை ஏறத்தாழ பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார். இவர் விவேகானந்தரின் சீடரான சகோதரி நிவேதிதையை தமது குருவாக கருதினார். பல மொழிகளில் புலமை பெற்ற பாரதி தமிழ் மொழியின் மீது தீரா பற்று கொண்டிருந்தார். இவரது படைப்புகள் அரசியல், சமூக மற்றும் ஆன்மீக கருப்பொருட்களை உள்ளடக்கியதாக விளங்கின. பாரதி இயற்றிய பாடல்கள் மற்றும் கவிதைகள் தமிழின் இலக்கியம், இசை மற்றும் அன்றாட வாழ்க்கையில் பெருவாரியாக பயன்படுத்தப்படுகின்றன.
சிறைவாசத்திற்கு பிறகு மிகவும் மோசமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபது வாக்கில் ஒரு பொது மன்னிப்பு ஆணை வழங்கப்பட்டது. இறுதியாக இவர் மீதான கட்டுப்பாடுகளை நீக்கியபோது பாரதி உடல் நலக்குறைவு மற்றும் ஏழ்மையுடன் போராடிக் கொண்டிருந்தார். இவர் வழக்கமாக உணவளிக்கும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலின் லாவண்யா என்ற யானை ஒரு நாள் இவர் தேங்காய் வழங்கிய போது இவரை தாக்கியது. இந்த சம்பவத்தில் உயிர் பிழைத்த போதிலும் இதன் விளைவாக சில மாதங்களில் இவரது உடல்நிலை மோசமடைந்தது. இவர் தனது கடைசி உரையை ஈரோடு கருங்கல்பாளையம் நூலகத்தில் மனிதன் அழியாதவன் என்ற தலைப்பில் நிகழ்த்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அன்று அதிகாலை ஒரு மணி அளவில் பாரதியார் இயற்கை எய்தினார். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.